ஒரு சபை என்றது ஒரு குடும்பம். குடும்பத்துக்குள்ள சில பாவங்கள் காணப்படும். பாவம் செய்கிறவர்களும் இருப்பார்கள், பாவம் செய்யாதவர் இருப்பார்கள். ஆனா நாங்க பாவத்தை என்ன செய்யணும்? கண்டறிந்து அதுக்கான உணர்த்துதலை உணர்த்த வேண்டும். அதனால இழப்புகள் வரும், ஆனால் நாங்க விடக்கூடாது. யோசேப்பு தன் 17 வயதில தன் சகோதரரோடு கூட இருக்கிறார். இருந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கிறார். ஆனா யோசேப்பு தகப்பனோடு கூட இருந்து ஒரு ஜெபிக்கிற ஒரு நல்ல ஒரு பிள்ளையா இருக்கிறார். வேதம் சொல்லுகிற அவர்கள் செய்து வந்த துன்மார்க்க தனங்களை தகப்பனுக்கு சொன்னார்கள். நல்ல பிள்ளைகள் என்றா என்ன செய்வா? யோசேப்பு சொல்லி கொடுத்த உடனே தகப்பன சொல்லி, பாப்பா நாங்க செய்தது தவறுதான், எங்களை மன்னிச்சிருங்க. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பாருங்க, வேதம் சொல்லுகிறது அந்த மன்னிப்பை அவர்கள் சரியாக கேட்காததினால, யோசேப்பை பகைத்ததினால தேவன் யோசேப்பை வளர்க்க நினைக்கிறார். தகப்பன் சொல்லுகிறார், யோசேப்பே, உன் சகோதரர்கள் ஆடுகளை கொண்டு போயிருக்கிறார்கள், நீண்ட நாட்களாய் காணவில்லை. ஆகையால் அவர்களுக்கு சில உணவு பதார்த்தங்களை தருகிறேன். நீ அவங்களிடத்துல போய் நீ விசாரித்து அவங்களோட சுகமெல்லாம் விசாரித்து நலன் சுகநலங்கள் எல்லாம் பார்த்து நீ என்னிடத்தில் செய்தியை கொண்டு வாண்டு அனுப்புகிறார். ஆனா யோசேப்பு எடுத்துக்கொண்டு போகிறார். போகும்போது அவர் சீகேம் என்ற ஒரு இடத்துக்கு வருகிறார். அங்குதான் அவர்கள் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். எதிர்ப்பு நிறைந்த இடத்துக்கு போகிறார், தனியா போகிறார். அவருக்கு 17 வயது. ஆனா அங்க 10 பேர் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். யோசேப்பு போய் அந்த சீகேமில் அலைந்து திரிகிறார். அந்த வரலாறு சொல்லுகிறது, யோசேப்பு அலைந்து திரிகிறார், தன் சகோதரரை காணவில்லை. இப்ப யோசேப்புக்கு யாரும் இல்லை. திடீரென்று பார்த்தா ஒரு மனுஷன் வந்து கேட்கிறார், யோசேப்பே, நீ யாரை தேடுகிறாய்? யோசேப் சொல்ற, என் சகோதரர்கள் இங்கே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். படியா கவனிங்க. அந்த ஆள் என்ன சொன்னது தெரியுமா? அவர்கள் தோத்தானில் இருக்கிறார்கள் என்று சொல்ல கேட்டேன். என்னண்டு இங்க பாருங்க, உண்மையாய் கடவுளை பார்த்து இயேசுவோடு நேரங்கள் செலவிட்டு ஜெபிக்கிறவர்கள் மத்தியில ஆண்டவர் வந்து நிற்பார். ஆமென். யாருன்னு தெரியும், அந்த மனுஷன் பேரும் எழுதப்பட இல்லை. யோசேப்புக்கு அவர் சொல்லுகிறார் என்னண்டு, அவர்கள் தோத்தானில் இருக்கிறார்கள் என்று அவர்களால சொல்ல கேட்டேன். இல்லை என்றால் நாங்க தோத்தானுக்கு போவோம், அங்கே ஆடுகளை மேய்ப்போம். தோத்தான் என்பது எகிப்துக்கு போகிற வழி.
சங்கீதம் 32:8 என்ன சொல்லுது தெரியுமா? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை. அப்ப நாங்க கர்த்தரோடு நடந்தா எங்களுக்கு கெட்டு துன்பம், வேதனை, தடுமாற்றம், ஆமென், வரும்போது தேவன் வந்து எங்களுக்கு சரியான பாதையை காட்டுவாரா இல்லையா? இப்ப யோசேப்பு தோத்தானுக்கு போகிறார். தோத்தானுக்கு போற உடனே சகோதரர் பார்க்கிறார், சொற்பனக்காரன் வாரா. சொன்னார்கள், நல்ல சந்தர்ப்பம், சந்தர்ப்பத்தை விடக்கூடாது. பாருங்க, தேவன் பிள்ளைகளுக்குள்ள இருக்கக்கூடாத சுபாவம், சந்தர்ப்பம் பார்த்து பழி வாங்குறது, ஏதாவது ஒன்றை தேடுவது, இது கடவுளுடைய ஆவி அல்ல. அடிச்சு போட்டு ஒரு ஆட்டை அடிச்சு அதை ரத்தத்தை அந்த பலவர்ண ஆடைகளை பூசுவோம், குழியில தூக்கி போடுவோம், சாகட்டும். அங்கேயும் தேவனுடைய ஆவியானவர் கிரியை செய்கிறார். எப்படி கிரியை செய்தார்? ரூபனை எழுப்புகிறார். ரூபனை எழுப்புகிறார். அவர் சொல்லுகிறார், ஏனப்பா நீங்கள் அவனை அடிச்சு கொலை செய்து போடுறீங்க, வேணுமென்னா இந்த குழியில தூக்கி போட்டு விடுங்க. என்னண்டு? இந்த குழியில தூக்கி போட்டு விடுங்க. நல்லா இருக்கு, போடுவோம் குழியில தூக்கி என்று சொல்லி குழியில தூக்கி போட்டுட்டார்கள். தூக்கி போட்டுட்டு ரூபனன் நான் நினைக்கிறேன் ஆடுகளை பார்க்க இன்னொரு பக்கம் போயிட்டார். அவர்கள் சொல்கிறார்கள், இவனை விடக்கூடாது, கொல்லணும் என்று நினைத்து கொண்டு திரும்ப சதி நினைச்சு கொண்டிருந்த போது பாருங்க, யூதாவை கர்த்தர் எழுப்புகிறார். யூதா சொல்லுகிறார், இந்த வழியால எகிப்துக்கு மீதியானியர்கள் போவார்கள். அந்த மீதியானியர்கிட்ட கையில நாங்கள் அவனை தூக்கி என்ன செய்து விடுவோம், கொடுத்து விடுவோம் என்று சொன்னார்கள். காசை வேண்டிக் கொள்ளுவோம். அதுதான் நடந்தது. தூக்கி கொடுத்தார்கள், யோசேப்பை கொண்டு போயிட்டார்கள். ஆனா தேவன் உண்மையானவர்களை அவர் இப்படிப்பட்ட இந்த அக்கிரமக்காரருடைய கையிலிருந்து காப்பாற்றுகிறார். யோசேப்பை கர்த்தர் எகிப்துக்கு கொண்டு போய் 13 வருடம் கழித்து அவர் என்னெல்லாம் பேசினாரோ எல்லாம் செய்ய ஆரம்பித்தார். ஆமென். 40ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, யோசேப்புக்குள்ள இருந்த ஆவியானவர் ஞானமான செயல்பாடுகளை செய்ததினால, அறிவுபூர்வமாய் காரியங்களை நடப்பித்ததினால, ஒரு முறை பாவம் வருகிறது. போத்திபாரி மனைவி அவனை அடைய வேண்டும் என்று நினைத்த போது பாவம் செய்யக்கூடாது என்று எல்லாவற்றை உதறி தள்ளிட்டு ஓடினான். ஆனா மென்மேலும் அவனுக்கு பிரச்சனை வருகிறது. ஆனால் தேவனுடைய ஆவியானவர் அவரை விழவிடவில்லை, அவமானப்படுத்த விடவில்லை. அவனை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த பார்வோனுக்கு வந்த வெளிப்பாடு, நதியில இருந்து எழும்பி வந்த நல்ல பசுக்களை அவலட்சணமான அந்த பசுக்கள் விழுங்கியது என்ற அந்த சொற்பனத்தை வைத்து தடுமாறிக் கொண்டிருந்தார். யோசேப்பு வந்தவுடனே சொன்னான், அங்கே 7 பசுக்களும் நல்ல பசுக்களும் இனி வரப்போகிறதான ஒரு நல்ல காலத்தை குறிக்கிறது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனா மெலிந்த பசுக்கள் 7 பசுக்களை விழுங்கினதென்றால் இனி வரப்போகிற காலங்களை வரப்போகிற பஞ்சத்தை குறிக்கிறது. ஆகையால் இந்த காலத்தில நாங்கள் எங்களுடைய நிலங்களை எல்லாம் பண்படுத்தி விதைத்து நல்ல ஒரு களஞ்சியத்தை கட்டி அதுல சேமித்து வைத்து எங்களுடைய இது எதிர்காலத்தில் மக்களை பாதுகாக்கவும் அவங்களுக்கு ஜீவ உபாயம் பண்ணவும் நாங்கள் ஆயத்தப்படுவோம் என்று சொன்னார். உடனே பார்வோன் சொன்னான், யோசேப்புக்குள்ள நல்ல ஆவி இருக்கு. அவன் சொன்னான், யோசேப்பை எனக்கு அடுத்தபடியாரு, என் மனதின்படி எகிப்தில் இருக்கிற சகலரையும் நீதான் கட்ட வேண்டும். பார், நான் உன்னை எகிப்து தேசங்களுக்கு உன்னை அதிகாரியாக்கி இருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனா இந்த ஆண்டவற்ற வார்த்தையை வெறுத்தவர்கள், ஜெபம் பண்ணாத அந்த சகோதரர்கள் வெக்கப்பட்டார்கள், வெக்கப்பட்டார்கள். யோசேப்பிட போய் முழங்கால் படியிட்டார்கள். யோசேப்பிட போய் அழுதார்கள். யோசேப்பை பார்த்து பயந்தார்கள். ஆனா யோசேப்பு சொன்னார், நீங்க இன்னும் பயப்பட வேண்டாம், நான் உங்களையும் ஆசீர்வதிக்கத்தான் தேவன் என்னை கொண்டு வந்தார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நல்ல ஆவி உள்ளவன் சொல்லுவான், சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரம் பார்த்து பழி வாங்க மாட்டான். அவன் சொல்லுவான், என்னை உங்களுக்கு முன்னாக கொண்டு வந்தது தேவன்.